ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரளா ஸ்டைல் சாம்பார்னு சொல்லிக்கலாம், இல்லை நம்மளே ஒரு புதுசாக தயாரித்த சாம்பார்னு சொல்லிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அகலமான திக்கான குக்கரோ இல்லை அடி பேன் நல்லா திக்காக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 குழிக்கரண்டிக்கு எண்ணெய் விட்டுட்டு கருகு ஜீரகம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி 2 பச்சை மிளகாவையும் கட் பண்ணி அதில் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு வதக்கிடுங்க. இது ஒரு பக்கம் வதங்கிட்டே இருக்கட்டும். இது வதங்கினோடனே நம்ம ஒரு ஒரு காயாக ஆட் பண்ண வேண்டியது தான். நான் இன்றைக்கி வந்து எல்லா காயும் மிக்ஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். கத்திரிக்காய், முருங்காய், கேரட்டு, பீன்ஸு, பெங்களூர் கத்திரிக்காய், குடமிளகா, மாங்காய் இதெல்லாம் போட்டு தான் செய்ய போகிறேன். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா துவரம்பருப்பு நல்லா ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, சீரகம் கொஞ்சம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் போட்டு பூண்டு 4 பூண்டு தோல் உரிச்சு போட்டு நல்லா ஒரு 4-5 விசில் கொடுத்து எடுத்துட்டு நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். மத்து வச்சு கடைஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு பக்கம் நான் முன்னாடி வேக வச்சு வச்சுட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் வெங்காயம் நம்மளுக்கு சூப்பராக வதங்கி வந்துருச்சுங்க. வதங்கி வந்த பிறகு தக்காளி போட்டுருங்க. நல்லா பெரிய தக்காளியாக 3 தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி கூட எக்ஸ்ட்ரா போட சொல்ல சாம்பார் நம்மளுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி இது கேரளா ஸ்டைல் சாம்பார் தான். என் ஃப்ரெண்டு செஞ்சாங்க, நான் சாப்பிட்டதே இல்லைங்க. அவங்க செஞ்சாங்க, ஓணம் அன்னைக்கு அவங்க செஞ்சாங்க. அது செம்மையாக இருந்தது. சரி நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். சூப்பராக இருந்தது. ஆனால் நான் செய்கிற மாதிரியே அவங்க செய்யலை, கொஞ்சம் அவங்க டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக செஞ்சாங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் செஞ்சேன். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கின பிறகு இருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டுட்டேன். நான் வீட்டில் இருந்த எல்லா காயும் ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டு செஞ்சேங்க. ஆனால் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அவ்வளோதாங்க. இந்த காயையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை வேக்காடு நம்மளுக்கு காய் வந்து நம்மளுக்கு வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு நம்ம என்ன பண்ணலாம் சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு காய் வந்து சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லைங்களா, நம்ம வீட்லேயே அரைப்போம் எல்லா மசாலாவும் போட்டு அந்த மிளகாய் தூள் தான் நான் போடுறேன். உங்களுக்கு இந்த தூள் வேணானாக்கா சாம்பார் பொடி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நம்ம குழம்பு மிளகாய் தூள் போட சொல்ல கொஞ்சம் காரம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் போட்டுட்டு நல்லா ஒரு சொம்பளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து மூடி விட்டுட்டேன். அதாவது விசில்லாம் கொடுக்கல, அப்படியே மூடி வைங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா காய் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்த பிறகு இதில் என்ன ஊற்ற போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு தாங்க ஊற்ற போகிறேன். பருப்பு எப்பயும் போல் சாம்பார் வைக்கிற மாதிரி வச்சுருங்க. இதில் மாங்காய் வேறு நான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி புளி இருக்கும், புளிப்பு டேஸ்ட் நம்மளுக்கு இருக்கும். இது கூட இப்போ நான் தயிர்லாம் கூட ஆட் பண்ணுவேன். சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், இந்த பக்கம் தேங்காவையும் தயிரை வந்து நல்லா விஸ்கு வச்சு அடித்து வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, சூப்பராக பேஸ்ட் பதத்துக்கு. இப்போ நம்ம பருப்பு ஊற்றணும் இல்லைங்களா, ஊற்றுற உடனே தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தயிர், ரொம்ப தயிர் ஊற்றாதீங்க, கொஞ்சமாக ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக தண்ணி நல்லா விக்ஸ் வச்சு அடிச்சுட்டு அந்த தயிரையும் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சிருக்க தேங்காவையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு நல்லா கொதி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா சலசலன்னு கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்ச பிறகு இறக்குனீங்கன்னா சூப்பரான ஒரு கேரளா ஸ்டைல் சாம்பார் தயாராகிடும். இது வந்து நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட்றப்ப கண்டிப்பாக செய்யலாம். நம்ம புளியே ஆட் பண்ணாமல் செய்யறது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப நல்லாவே வந்தது. கண்டிப்பாக நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு போங்க. Thank you, thank you, thank you so much.